ஒரு மனிதருடைய உள்ளத்தில் அன்பும் கருணையும் இருந்தால் அவருடைய பார்வையில் எல்லாமே அன்பும் கருணையுமாக தெரிகிறது. ஒருவருடைய உள்ளத்தில் பொறாமையும் வெறுப்பும் அகங்காரமும் இருந்தால் அவருடைய பார்வைக்கும் எல்லோருடைய உள்ளத்திலும் பொறாமையும் அகங்காரமும் வெறுப்பும் இருப்பதாகவே தெரிகிறது. இந்த உலகில் நம்மை பற்றி யாருக்கும் நம்மை விட தெளிவாக தெரியாது என்று இருக்கும்போது மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன பேசினால் என்ன? நான் யார் என்று எனக்கு தெரிந்துவிட்டால் பிறர் என்னை என்ன கூறினாலும் நான் அதனால் பாதிக்கப்பட மாட்டேன். Negativity, it can only affect you if you are on the same frequency, vibrate higher. உங்களுக்குள் எதிர்மறை உணர்வு இருந்தால்தான் மற்றவர்களினுடைய எதிர்மறை சொல் செயல் உங்களை பாதிக்கக்கூடும். ஆகவே நீங்கள் எதிர்மறை உணர்வற்றவர்களாக இருங்கள். நற்சிந்தனையை நல்லுணர்வுகளை சதா பரப்புபவர்களாக இருங்கள். பிறகு யாருடைய தவறான சிந்தனையும் தவறான அதிர்வலைகளும் உங்களை தீண்டக்கூட முடியாது. இந்த மனிதர்களுக்கு நினைத்தால் கோபம் வரும், நினைத்தால் அன்பு வரும், நினைத்தால் பாராட்டுவார்கள், நினைத்தால் திட்டுவார்கள். பாவம் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய சூழ்நிலை மேலும் கீழுமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய மனநிலையும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் நம்மை உணர்ந்து நிலையாக இருக்கும் ஒரு இறைவனை சதா நினைப்பவர்களாக இருந்தால் நம்முடைய உள்ளமும் இறைத்தன்மையால் சதா நிறைந்து நிலையாக இருக்கும். பிறகு மற்றவர்களுடைய சொல்லால் செயலால் பாதிப்பு அடைய மாட்டோம்.